சார், இது கோயம்பேடு தண்ணி சார். இதை ஏங்க இங்க விட்டாங்க? கண்டபடி கேள்வி எழுப்பும் பொதுமக்கள், திணறி நிற்கும் ஆபீசர்ஸ். மிக்ஜாம் புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட வரலாறு காணாத அதிகனமழையால் சென்னை மாநகர் பெரும் பாதிப்புக்குள்ளானது. இந்த மழை வெள்ளத்தில் இதுவரை 19 பேர் உயிரிழந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதில் மின்சாரம் தாக்கி 2 பேரும், மரம் முறிந்து விழுந்ததில் 2 நபர்களும், வெள்ளத்தின் போது வலிப்பு ஏற்பட்டு 2 நபர்களும், காம்பவுண்ட் சுவர் சாய்ந்ததில் ஒருவர் என சிலரின் மரணங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் சிலர் எவ்வாறு இறந்தனர் என்பது குறித்து விசாரித்து வருகின்றனர். இதற்கிடையில் சென்னை பெருநகரில் சுமார் 70க்கும் மேற்பட்ட இடங்களில் சாலையின் நடுவே மரங்கள் விழுந்திருக்கிறது. அவற்றை உடனடியாக அப்புறப்படுத்தும் பணிகள் முழுவதும் நிறைவடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் பாதிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளிலும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் அதிகனமழை முடிவுக்கு வந்த நிலையில் வெள்ள நீர் சூழ்ந்த பகுதிகளில் தரைத்தளத்தில் வசித்தவர்கள் பலர் தங்கள் குடும்பங்களுடன் வெளியூர் மற்றும் உறவினர் வீடுகளுக்கு தங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு சென்று இருக்கின்றனர். அவ்வாறு சென்றவர்கள் வெள்ள நீர் வடிந்த செய்தி அறிந்து மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி வந்திருக்கின்றனர். இது குறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அமைச்சர்கள் நேரில் சென்று உதவிக்கரம் நீட்டி வருகின்றனர் என்றும், முதல்வர் உத்தரவுக்கு இணங்க அமைச்சர்கள் நிவாரணப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர் என்றும், போர்க்கால அடிப்படையில் மீட்பு பணிகள் நடைபெறுகிறது என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் தலைமைச் செயலக அதிகாரிகள் முதல் உள்ளாட்சி அதிகாரிகள் வரை இரவு பகலாக பணி செய்து வருகின்றனர் எனவும், மின்சார விநியோகத்தை சீராக்க ஊழியர்கள் இரவு பகலாக பணியாற்றுகின்றனர் எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, இந்த மீட்பு பணிக்காக மேலும் 2 பேரிடர் மீட்பு குழுக்கள் சென்னைக்கு விரைந்துள்ளன. மடிப்பாக்கம் ராம்நகர், பாலாஜி நகர், சீனிவாச நகர் பகுதிகளில் மழைநீர் வடியாததால் இடுப்பளவு நீர் தேங்கி நிற்பதாக மக்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். இதனையடுத்து அங்கு வெள்ள நீரை வெளியேற்றும் பணி மிகவும் வேகமாக நடந்து வருகிறது. இவ்வாறு சென்னையை வாட்டி வதைத்த இந்த கொடூர மழை வெள்ளத்தில் கோயம்பேடு காய்கறி சந்தையில் பல நூறு டன்களுக்கு காய்கறிகள் விற்பனையாகாமல் முடங்கியது மட்டுமல்லாமல், மார்க்கெட்டில் இருந்த வியாபாரிகள், அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டனர். மேலும் அங்குள்ள பெட்ரோல் பங்குகளும் திறக்கப்படவில்லை. இதனையடுத்து மாநில பேரிடர் மீட்புக் குழு, இராணுவ வீரர்கள் மற்றும் கடற்படை வீரர்கள் என அனைவரும் களத்தில் இறங்கி வெள்ளத்தில் சிக்கியிருந்த சுமார் 1000 பேரை பத்திரமாக மீட்டனர். அப்போது கோயம்பேட்டில் இருந்த வெள்ள நீரை ராட்சத மோட்டார் கொண்டு வெளியேற்றியுள்ளனர். இந்நிலையில் சென்னையில் பல பகுதிகளில் வெள்ள நீரை வெளியேற்றி வரும் வேளையில் வடபழனி சாஸ்திரி நகரில் சுமார் 2 கிலோமீட்டர் அளவிற்கு வெள்ள நீர் தேங்கி நிற்கிறது எனவும், இந்த நீர் கோயம்பேடு போன்ற பகுதிகளில் இருந்து வெளியேற்றப்பட்ட நீர் எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த பகுதியில் உள்ள 100 அடி சாலையில் வெள்ள நீர் குளம் போல் தேங்கி அப்படியே நிற்பதால் அந்த பகுதியில் செல்லும் வாகனங்கள் வேறெங்கும் செல்ல முடியாமல் நின்றுள்ளது. இதனால் பொதுமக்கள் செய்வதறியாமல் தவித்து வருகின்றனர். இது குறித்து அவர்களிடம் கேட்கும்போது, சென்னை இயல்பு நிலைக்கு திரும்பி வரும் நிலையில் வடபழனி சாஸ்திரி நகரை ஒட்டிய பகுதிகளில் மழை நின்ற பிறகும் பல பகுதிகளில் இருந்து வெளியேற்றப்படும் வெள்ள நீர் இங்கு வருகிறது என குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் அந்த பகுதியில் உள்ள மக்கள் வெள்ள பாதிப்பில் இருந்து இன்னும் மீண்டு வர முடியாத சூழல் உருவாகியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.